Hi, வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? வெற்றிகரமாக அந்த கோட்டு படத்தை ரிலீஸ் அன்னைக்கே போய் பார்த்துட்டேன். vijay Venkatprabhu காமோன்னு சொன்ன உடனே மங்காத்தாக்கு எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருந்ததோ அவ்வளோ ஹைப்புகளோடு தான் போய் படத்தை பார்த்தேன். ஆனால் ரிவ்யூ இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். தயவு செய்து இதை வந்து நீங்கள் ஒரு லேட் ரிவ்யூவை கணக்கில் எடுத்துக்கிட வேண்டாம். வர ஆயுத பூஜனைக்கு சன் டிவியில் போட போகிற த கோட்டு படத்தோட ரிவ்யூ ரிவ்யூவாக எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க படம் எப்படி இருக்கு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க த கோட் எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம்.
Started from the bottom, now I live life right.
இந்திய நாட்டுக்காக உளவு பார்த்து நம்ம நாட்டு எதிரிகளை அவங்க இடத்துக்கே போய் அடிக்கிற ஒரு டீமுக்கு பேர் தான் shorts, அதாவது ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு. அதனுடைய முன்னாள் தலைவர் தான் ராஜீவ் மேனன்கிற மோகன். ஆனால் அவர் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு மோசடி பண்ணி மாட்டிக்கிறாரு. அதனால் அவர் நாட்டை விட்டு வெளியே தேடுறாங்க. கென்யாவில் இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக யுரேனியம் ஆயுதத்தை வச்சு சதி பண்ணுறாரு. அதை கண்டுபிடிச்சி இந்தியாவிலேருந்து எம் எஸ் காந்திங்கிற vijay, சுனில் தியாகராஜன்கிற prasanth, கல்யாண சுந்தரங்கிற பிரபுதேவா, அஜய் கோவிந்தராஜுங்கிற அஜ்மல், இவங்க எல்லாருமே ராஜீவ் மேனனே அவரோட குடும்பத்தை ஒரு ட்ரெயினில் வச்சு அழிச்சிடுறாங்க. ஒரு இருபது வருஷம் கழிச்சு காந்தி சுனில்லாம் ஃபேமிலியோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. காந்தியோட மனைவி தான் அனுராதாங்கிற சினேகா, இவங்க பையன் தான் ஜீவன். சுனில் தியாகராஜனுடைய மனைவி தான் டாக்டர் ராதிகாங்கிற laila, இவங்க பொண்ணு தான் ஸ்ரீநிதி. இந்த நாலு ஜென்டில்மேனும் தங்களுடைய குடும்பத்துக்கு தெரியாம மறைமுகமா இப்பவும் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட்ல இருக்காங்க. இவங்களுடைய பாஸ் தான் நசீர்ங்கிற ஜெயராம். நசீர் கொடுத்த ஒரு அசைன்மெண்ட் படி இந்த ஸ்குவாட் ஃபேமிலி டூருங்கிற பேர்ல தாய்லாந்துக்கு போறாங்க. அங்க காந்தி தன்னுடைய மகன் ஜீவனை தொலைச்சிடுறாரு. ஜீவன் இறந்துட்டதா அவர்கிட்ட காமிச்சிடுறாங்க. அதனால அவரும் அவருடைய மனைவி பிரிஞ்சிடுறாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி எட்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காந்தி ஒரு கான்ஃபரன்ஸுக்காக ரஷ்யா போகும்போது தன்னை மாதிரியே இருக்கிற தன்னுடைய பையன் ஜீவனை கண்டுபிடிக்கிறாரு. ஜீவன் தானே அப்பாட்ட வந்து சேர்ந்து இந்தியாவுக்கு வர்றாரு. ஆனா அவர் ஏன் அப்பா கூட சேர்ந்தாரு, அவருடைய நோக்கம் என்ன, ராஜீவனன் என்ன ஆனாரு, இந்த எல்லாத்துக்குமான விடை நான் இந்த கதை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களால ஈஸியா கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ண வைக்கிற படம் தான் the goat, easiest predictable movie of all time.
Started from the bottom, now I live life right.
இந்த படத்தோட முதல் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். ஏன்னா பீஸ்ட்டு, வாரிசு, லியோன்னு வருஷம் எவ்வளோ சமத்தி அடி வாங்கினாலும் ரொம்ப நல்லவங்களை தாங்கிட்டு இந்த படத்துக்கு ஐநூறுரூவா டிக்கெட் எடுத்து மூணு மணி நேரம் உட்காந்து பார்த்தோம் இல்லையா? அப்போ நம்ம தானே முதல் ஹீரோ. அடுத்து படத்தோட இரண்டாவது ஹீரோ நம்ம தளபதி கம் இளைய thalapathy vijay. சும்மா சொல்லக்கூடாது, என்ன மனுஷன் எம் எஸ் காந்திங்கிற கேரக்டர்ல கலக்கி எடுத்திருக்காரு. அதுலேயும் ஜீவன் கேரக்டர்லாம் அதுக்கும் மேல. இந்த படத்துல இவர் கூட prasanth, பிரபுதேவா, மோகன், ஜெயராம், sneha இத்தனை லெஜெண்ட் ஆக்டர்ஸ் இருந்தாலும் மற்றவங்களை எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு ஒத்த ஆளா படத்தை சுமந்துக்கிட்டு இருக்காரு. இல்ல இல்ல இவருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து சுமக்க வச்சிருக்காரு வெங்கட் பிரபு. காந்தியா வர்ற vijay வில்லங்கள் கூட அனாயாசமா சண்டை போடுற காட்சிகள், மனைவிக்கு தான் ஒரு ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட்ல இருக்கணும்னு காமிக்க கூடாதுங்கிறதுக்காக அவர் பண்ற அந்த காமெடி அலப்பறைகள், மகன் ஜீவனை தொலைச்சது மட்டும் இல்லாம அவரோட பாடியை பார்த்து கதறி அழுகிற அந்த சீன்கள், பின்னால மகனை பார்த்து பரவசப்படுற சீன்கள், மகனுக்காக துடிக்கிற சீன்கள், பின்னால தன்னுடைய டீம்ல ஒவ்வொரு ஆளுடைய மரணத்துக்கும் யார் காரணம் தெரிஞ்சு அதிர்ச்சியாகிற காட்சிகள், மனைவி கூட மறுபடியும் சேர்ந்து மகள் மகன் கூட பாசமா இருக்கிற காட்சிகள், குறிப்பா கிளைமாக்ஸ் காட்சிகளை வில்லங்கள் கூட மோதும் முதல்ல கலக்கி எடுத்திருக்காரு vijay. அப்பா எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாய்ங்கிற மாதிரி ஜீவன் அவரை vijay சான்ஸே இல்லைங்க. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா vijay வந்து நம்ம ஒரு மூணு விஷயத்துக்காக கண்டிப்பா பாராட்டலாம். அரசியல நுழைஞ்சுக்கிற இந்த நேரத்துல அவர் எம்ஜிஆர் மாதிரி மக்கள் முன்னால தன்னை காட்டிக்கிடாம ரொம்ப தைரியமா கொடூரமா ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காரு. அதுக்காக நம்ம vijay வந்து கண்டிப்பா பாராட்டே ஆகணும். ஜீவன் அவரை vijay ஆரம்பத்துல அப்பாவி அப்பாட்ட வந்து சேர்ற காட்சிகள், பின்னால இந்த பூனை வந்து பால் குடிக்காது விஷமே குடிக்குன்னு வில்லத்தனத்தினால படத்துல வர மற்ற கதாபாத்திரங்களை மட்டும் இல்லாம படம் பார்க்குற ஆடியன்ஸே அலற வச்சிருக்காரு. படத்துல செகண்ட் ஹாஃப்ல ஜீவனுடைய ராஜாங்கம் தான். குறிப்பா அஜ்மலையும் ஜெயராமை கொல்ற சீன்கள், தன்னை உயிருக்குற காதலிச்ச பிரசாந்தோடைய மகளான மீனாட்சி சௌத்ரியை கொல்ற சீன், கடைசியில தன்னுடைய சொந்த அப்பாவை தங்கச்சி கொல்ல துடிக்கிற அந்த சீன், ஸ்டேடியத்துல பாம்பு வைக்கிற காட்சிகள், இதுல எல்லாத்துலயும் வில்லத்தனத்துல மிரட்டி எடுத்திருக்காரு vijay. பேசாம இந்த வருஷத்துக்கான சிறந்த வில்லன் அவார்டை யோசிக்காம இவருக்கே கொடுத்துடலாம். தமிழ் சினிமாவுடைய டாப் டென் ஹீரோக்கள் பண்ண வில்லன்கள் கேரக்டர்ல இந்த ஜீவன் கேரக்டருக்கு கண்டிப்பா ஒரு இடம் உண்டு. விஜயோட அடுத்த ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு சினிமா வண்டி போட்டுட்டு அரசியலுக்கு போறேன் அப்படிங்கிறாரு. அவருடைய ஃபைட் சீன்கள், டான்ஸ் சீன்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு போனா போதுமே நினைக்க வைக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி, ஒரு ஸ்பிரிட். ஸோ இனியாவது vijay முடிவை மாத்திக்கிட்டு கில்லி, துப்பாக்கி, நண்பன் மாதிரி நல்ல கதைகள், நல்ல திரைக்கதைகள், நல்ல இயக்குநர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் பண்ணார்னா ப்ரொடியூசர்கள் மட்டுமல்ல, தியேட்டர்கள் ஓனர்கள், விநியோகஸ்தர்கள், திரைப்பட தொழிலாளர்கள், தியேட்டர் தொழிலாளர்கள் நிறைய பேர் நல்லா வாழ வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா ஒரு பத்து வருஷத்துக்கு vijay வந்து யாருமே தடவ முடியாது மார்க்கெட்ல. அடுத்து சுனில் தியாகராஜன் டாக்டர் பிரசாந்த். அந்தகன் படத்துல ஒரு நல்ல கம்பேக் கொடுத்திருந்தாரு பிரசாந்த். அந்த பிரசாந்தை நீங்க எதிர்பார்த்து போனீங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றம் தான். Because படத்துல வந்து ரெண்டு விஜயோடைய டாமினேஷன் அதிகமா இருக்கு அப்படிங்கறதுனால இவர் உட்பட எல்லா கதாபாத்திரங்களையும் ரொம்ப டம்மி ஆக்கிட்டாங்க. ஆனா கிடைச்ச இடத்துல நல்லா ஸ்கோர் பண்றாரு. ஆரம்பத்துல vijay கூட சேர்ந்து ஸ்னேகாவை சமாளிக்கிற காட்சிகள், vijay கூட எனர்ஜியோட டான்ஸ் ஆடுற அந்த காட்சிகள், ஃபைட் சீன்கள், தன்னுடைய மகளை இழந்துட்டு கதற காட்சிகள், இடையில vijay கூட எமோஷனலா வாக்குவாதம் பண்ற காட்சிகளை பிரமாதப்படுத்தியிருக்காரு பிரசாந்த். இவருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வெயிட்டான ரோல் கொடுத்துருக்கலாம். அடுத்து கல்யாண சுந்தரமா பிரபுதேவா. இடைவேளைக்கு அப்புறம் இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு பிரபுதேவாவை பார்க்கலாம். இவரும் தனக்கு கிடைச்ச இடங்கள்ல நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆனா படம் முக்காவாசி சீன்கள் இவர் vijay கூடவும் பிரசாந்த் கூடவும் இருக்கிறதுனால இவருடைய அந்த பழைய எனர்ஜெட்டிக் ஹியூமர் இண்டிவிஜுவாலிட்டி இந்த படத்துல ரொம்ப மிஸ் ஆகுது. அடுத்து ராஜீவ் மேனனா மைக் மோகன். அந்த காலத்துல ரஜினி கமலுக்கே டஃப் கொடுத்த ஒரு மைக் சிங்கர் ஆக்டர். ஹீரோ மட்டும் இல்லாம வில்லத்தனத்திலேயே நூறாவது நாள், விதி, உருவம் படங்களை கலக்கி எடுத்திருப்பாரு. அதுலயே அந்த உருவம் படம் பாத்தீங்கன்னா ஒரு சாக்லேட் பாயா இருந்தவர் யாரும் எதிர்பார்க்காத விதமா ஒரு பயங்கரமான ஹரர் டிரான்ஸ்பர்மேஷன் எடுத்திருப்பாரு. அதெல்லாம் இது வரைக்கும் எந்த ஹீரோவும் எடுக்க துணியாத ஒரு ரிஸ்க்குங்க.
அந்த அளவுக்கு இந்த படத்துல ஒரு அல்டிமேட் வில்லனா ஸ்கோர் பண்ணியிருக்காரான்னு பார்த்தா பாவம் ரொம்ப பரிதாபமா இருக்கு. கிட்டத்தட்ட படத்துல கேமியோ ரோல் மாதிரி தான் வர்றாரு. அநேகமா மெயின் வில்லன் வந்து கேமியோல வர முதல் தமிழ் படம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கிளைமாக்ஸ் சீன்ல vijay மோகனோட பின்னந்தலையில ஓங்கி அடிக்கிற மாதிரி சீன்லாம் பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு லெஜண்ட் நடிகரா இப்படி ஆயிட்டாருன்னு மோகனை பார்க்க கொஞ்சம் பரிதாபமாக தான் இருந்தது. அடுத்து நசீரா வர ஜெயராம், பிரசாந்த் மகளா வர மீனாட்சி சௌத்ரி, சினேகா, laila எல்லாருமே கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைச்சாலும் கிடைச்ச இடங்களை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. முக்கியமா ஜீவனா வர அந்த சின்ன பையன் கலக்கி எடுத்திருக்கான். மொத்தத்தில் கேஸ்டிங் டிபார்ட்மெண்ட்ல vijay கூட பிரசாந்த், பிரபுதேவா, சினேகா, மோகன், ஜெயராம் இத்தனை நல்ல நடிகர்கள் இருந்தும் யாருமே ஜொலிக்கல. இல்ல ஜொலிக்க உடல டைரக்டர், அதான் உண்மை. இந்த ரெண்டு விஜய்களுக்கு அப்புறம் ஜொலிச்சது என்னை பொறுத்த வரைக்கும் யோகி பாபு மட்டும்தான்.
Started from the bottom, now I living life right.
படத்தோட இயக்குனர் அஜித்தோட தீவிர ஃபேன் பாய் என வெங்கட் பிரபு. ரஜினி, கமல், அஜித், சிவகார்த்திகேயன், யோகி பாபு, பிரசாந்த், பிரபுதேவா ரசிகர்களை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட vijay படம் தான் the goat. படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வெங்கட் பிரபுடைய டச்சுகள் வந்து தெரியுது. அதாவது அந்த நாட்டினஸ். vijay ஒரு தீவிரவாதியோட வாயில வந்து கன் பாயிண்ட் வச்சிருக்கும் போது சினேகா ஃபோன் பண்ற அந்த சீன், அதே மாதிரி vijay ஒரு மாடி மேல ரோப் கட்டி ஏறும்போது சினேகா கொடுக்குற மளிகை சாமான்கள் லிஸ்ட்டை vijay வந்து பிரசாந்த் வச்சு நோட் பண்ற சீன், யோகி பாபுடைய காமெடி காட்சிகள், இதுல எல்லாத்துலயுமே வெங்கட் பிரபுடைய டச் வந்து நல்லா தெரியுது. வெங்கட் பிரபுட்ட பிடிச்சதே இந்த நாட்டினஸ் தான். இந்த டார்க் ஹியூமர் கான்செப்ட் வந்து நெல்சன் திலீப் குமாருக்கு முன்னாலே ஆரம்பிச்சு வச்சவர் நம்ம வெங்கட் பிரபு தான். அதான் வெங்கட் பிரபுடைய பெரிய பலமே. அடுத்து வெங்கட் பிரபுடைய மிக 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 முக்கியமான பெரிய டச் இந்த படத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி கமல்ஹாசனுடைய எல்லா படத்திலும் சிச்சி அதெல்லாம் கிடையாது, முக்கியமான அவருடைய நண்பர்கள் நாசர், டெல்லி கணேஷ் அவருடைய எல்லா படங்களும் இருப்பாங்களோ அதே மாதிரி வெங்கட் பிரபுடைய எல்லா படங்களையும் அவருடைய கரகாட்ட கோஷ்டியில் உள்ள முக்கியமான அங்கத்தினர்கள் வைபு, பிரேம்ஜி அமரன், அரவிந்த் ஆகாஷ், ரொம்ப பஞ்சம்லாம் இந்த படத்துல வர்றாங்க. மிர்ச்சி சிவா, ஜெய் சண்முக சுந்தரம் மட்டும்தான் மிஸ்ஸிங். இதுதான் இந்த படத்தோட முக்கியமான வெங்கட் பிரபுடைய டச்சிங் பாயிண்ட் சொல்லலாம். ஏன்னா வெங்கட் பிரபு படத்துல hero, villain, heroine, music director, மற்ற முக்கிய மக்கள், லொட்டு லொசுக்கு இவங்கெல்லாம் இருக்காங்களோ இல்லையோ, என் கதை திரைக்கதை டயலாக் இல்லைன்னா கூட இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்து இவருடைய வழக்கமான மியூசிக்கல் சாய்ஸ் யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜா புதிய கீதை படத்துக்கு முறை vijay கூட சேர்ந்து படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். பாட்டெல்லாம் வெளியாகும் போது புதிய கீதை படத்துல இருந்த அந்த ஓடும் நதி போல் ஓடும் இளைஞன், மெர்க்குரி பூவே பாட்டெல்லாம் கேட்டுட்டு இந்த பட பாட்டெல்லாம் கேட்டால் கொஞ்சம் கூட எமோஷனல் ஃபீலிங் வரவே இல்லை, பவதாரணி vijay பாடின அந்த சாங்கை தவிர. ஆனா தியேட்டர்ல பார்க்கும்போது இந்த பாட்டு விஜயோடைய டான்ஸ், பிரசாந்தோடைய டான்ஸ், பிரபுதேவோட டான்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. பாடல்களை யுவன் சங்கர் ராஜா போட்டு விட்டுருந்தாலும் பிஜிஎம் ஸ்கோரிங் வந்து நல்லாவே பண்ணியிருந்தார். கிளைமாக்ஸில் மங்காத்தா பிஜிஎம் கொண்டு வந்த ஐடியாவும் நல்லா இருந்தது. இடையில இளையராஜாவுடைய சொர்க்கமே என்றாலும் நம் நாட்டை போல வருமாங்கிற பாட்டை பூத்துற விதமும் இடமும் நல்லா இருந்தது. மொத்தத்தில் யுவன் சங்கர் ராஜாவுடைய பங்களிப்பு திருப்திகரமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அடுத்து படத்துடைய கேமராமேன் சித்தார்த்த நுனி.
படத்தோட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அந்த Kenya train fight scene, Thailand Russia சம்மந்தப்பட்ட காட்சிகள், பாடல் காட்சிகள், சண்டை காட்சிகள், குறிப்பாக கிளைமாக்ஸ் காட்சி, இது எல்லாத்தையும் படம் பிடிச்ச விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. ப்ரொடக்ஷன் டிசைன் டிபார்ட்மெண்ட்டும் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஃபைட் சீன்களும் ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து படத்துக்கு எடிட்டிங் வந்து வெங்கட்ராஜன். படம் பார்க்கும்போது தூங்காம ஒரு ரெண்டு மணி நேரம் போர்ஷனை மட்டும் எடிட் பண்ணி தூக்கி இருந்தாருன்னா படம் சூப்பராக இருந்திருக்கும். மொத்தத்தில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் இந்த படத்துக்காக நல்லா உழைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
Started from the bottom, now I live life right.
Minus பாயிண்ட்டுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் என்னெல்லாம் நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு நினச்சோமோ அதெல்லாம் கரெக்டாக மைனஸ் பாயிண்டாக வந்து நிற்கிது. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போனஸாக மைனஸ் பாயிண்ட்டுகள். முதல்ல இந்த படத்தை வந்து புரிஞ்சுக்கிட முடியல. vijay டெம்ப்ளேட்டில் ஒரு அக்மார்க்கு vijay படத்தை வந்து வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணியிருக்காரா இல்லை வெங்கட் பிரபுடைய டச்சுகளில் வந்து இந்த படத்தில் vijay நடிச்சிருக்காரான்னு ஒரே குழப்பமாக இருக்குது. இது vijay படமா இல்லை வெங்கட் பிரபு படமான மூவியோட கடைசி வரைக்கும் நமக்கு வந்து புரியவே இல்லை. கடைசியில் இது vijay படம் மாதிரி இல்லாமல் வெங்கட் பிரபு படம் மாதிரி இல்லாமல் அட்லி பேரரசு படம் மாதிரி ஆயிடுச்சு. படம் ஆரம்பத்தில் வெங்கட் பிரபுடைய அந்த அந்த ஜாலியான நாட்டியான நம்ம கோவா, சென்னை ஒன்று, பிரியாணி படங்களை நம்ம பார்த்து ரசித்து அந்த விபியோடைய டச்சுகள் இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல படம் ரொம்ப சீரியஸ் ஆகுறதுனால வைபவ், அரவிந்த் ஆகாஷ், பிரேம்ஜி அமரன் இவங்களுடைய ஸ்கிரீன் அப்பியரன்ஸ் வச்சு தான் இது வெங்கட் பிரபு படம்னு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியுது. வெங்கட் பிரபுடைய முத்தான மூணு படங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநாடு, மங்காத்தா, சென்னை ஒன். மேற்சொன்ன படங்களை நம்ம பார்த்த அருமையான அந்த டைட்டான ஸ்கிரீன் பிளே, கண்டென்ட் இதெல்லாம் இந்த கோட்டு படத்தில் எதிர்பார்த்துட்டு போனால் எனக்கு என்னவோ இவருடைய பழைய அந்த மொக்கையான கோவா, மன்மதியிலே, கஸ்டடி, மாஸ், பிரியாணி படங்களை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஸ்கிரீன் பிளேல படம் வந்து ரொம்ப நொண்டி அடிக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வெங்கட் பிரபு ஏதாவது வித்தியாசமான கதை கொண்டு வருவார்னு பார்த்தா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்ச மாதிரி ஜெமினி மேன்லேருந்து கொஞ்சம் சுட்டு, மங்காத்தாலேருந்து கொஞ்சம் சுட்டு, மாநாட்டிலேருந்து கொஞ்சம் சுட்டு, அங்கேருந்து சுட்டு, இங்கேருந்து சுட்டு, கடைசியில் படத்தோடைய நாயகன் விஜயோடைய அப்பா டைரக்ட் பண்ண ராஜதுரை படத்துலேருந்து நிறைய சுட்டு பிரியாணிக்கு பதிலாக குஸ்காவா வர மாதிரி இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு பெரிய கேப்புக்கு பிறகு சூர்யாவுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஹீரோவோட கால் ஷீட் கிடைச்சிருக்கு. கரெக்டாக யூஸ் பண்ண வேண்டாமா? இதுதான் இந்த வெங்கட் பிரபு பா ரஞ்சித் மாதிரியான டேலண்டான டைரக்டர்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். பெரிய நடிகர்களை வச்சு படம் பண்ணாத வரைக்கும் தன்னுடைய படங்கள் எல்லாம் அற்புதமான ஒரு மெட்டீரியலாக ப்ரெசென்ட் பண்றாங்க. ஆனா பெரிய ஹீரோக்களுடைய கால் ஷீட் கிடைச்சா போதும் சாஞ்சிடுறாங்க, இல்ல ஒரேடியா படுத்துடுறாங்க. இதனால ஆடியன்ஸ் நம்ம தான் மூணு மணி நேரம் ஹேமா கமிட்டிட்ட மாட்டம் மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி மாதிரி முடி பிதுங்கி போய் தேட்டரில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இந்த படத்துக்குள்ள மூணு மணி நேரம் ரொம்ப அதிகம். எங்க ஆனானப்பட்ட மலையாள சினிமா இயக்குநர்களே அவங்க எவ்வளோ டேலண்டான ஸ்கிரிப்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணாலும் படத்தை கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ரெண்டே கால் மணி நேரத்தில் படத்தை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து கிஷ்கிந்தா காண்டம், லெவல் கிராசிங், தலைவன், நுணக்குழி படங்கள் சொல்லலாம். ஆனால் நம்ம ஆட்கள் மாவே இல்லாமல் மூணு மணி நேரம் படம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட டியூரேஷன் மூணு மணி நேரம்னு தெரிஞ்சு போச்சு. அடடா மூணு மணி நேரமானு யோசிக்கும் போதே பீஸ்ட், வாரிசு, லியோலாம் ஞாபகத்துக்கு வந்து ஒரு மரண பயத்தை கொடுத்தது. இருந்தாலும் சரி வெங்கட் பிரபு படம் தானே, மூணு மணி நேரம் நல்லா ஜாலியாக பொழுது போகணும்னு நம்பி தேட்டரில் உட்காந்தா ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு சீன்களை தவிர்த்து மீதி படம் பார்த்தீங்கன்னா இது வெங்கட் பிரபு படம்னு சொன்னால் வெங்கட் பிரபு கூட நம்ப மாட்டார், அந்த அளவுக்கு இருக்கு படம்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இப்போ இந்த ரஜினி vijay மாதிரி உச்ச நடிகர்கள் ஒரு டேலண்டான இயக்குனர் வந்து ஒரே ஒரு ஃப்ளாப் படம் கொடுத்தாலும் சரி, பாவம் அவர் லைஃப் ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்னு மன்னிச்சு சான்ஸ் கொடுத்தா அந்த இயக்குனர்கள் தான் கரெக்டாக இந்த பெரிய நடிகர்களை நல்லா வச்சு செய்கிறாங்க. இதுக்கு உதாரணம் தான் இந்த ஜெயிலர், தங்கலான், இப்போ கோட்டு. மன்மதலீலை, கஸ்டடின்னு ரெண்டு ஃப்ளாப் மூவிஸ் கொடுத்தாலும் venkatprabhu இப்போ ஃபார்மில் இல்லைன்னாலும் சரி திறமையான டேரக்டர் ஆச்சுன்னு vijay சான்ஸ் கொடுத்தா அட்லி பாலிவுட்டுக்கு போனதுனால அவருக்கு போட்டியாக என் அண்ணனை நான் செய்யாமல் வேறு யார் செய்வான்னு அவரோட அசைன்மெண்ட் இப்போ venkatprabhu கையில் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அடுத்த படத்தில் நிறைய logic mistake and character sketching mistake. First hero விஜயோடைய character design ரொம்ப பலவீனமாக இருக்குது. அந்த அப்பா கேரக்டர் துப்பாக்கி படத்தில் ஒரு ஜெகதீஷ் மாதிரி எவ்வளோ ஷார்ப்பாக உஷாராக சுதானமாக இருக்கணும். அதில் ஒரு பத்து சதவீதம் கூட இந்த எம்எஸ் காந்திக்கு இல்லையே. தாய்லாந்தில் ஒரு அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்காக ஃபேமிலி டூர்னு சொல்லி சினேகாவை ஜீவனை கூட்டிட்டு வர்ற vijay அங்கே தங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சு ஆஸ்பத்திரியில பையனை தனியாக விட்டுட்டு போய் டாக்டரை மீட் பண்றதுனா அவருடைய கேரக்டருக்கான அந்த ஷார்ப்னஸ் அப்படியே காலி பண்ணிருச்சு. சொந்த மகனை ஆஸ்பத்திரியில தொலைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. பையனோட டெட் பாடியை உண்மை நம்பி கதறி அழுதுகிட்டு இருக்காரு. இருபது வருஷமா இவருடைய ஸ்குவாட்ல இருக்கிற ஒரு ஆள் வந்து பிளாக் ஷீப்னு கடைசி வரைக்கும் இவரால் கண்டுபிடிக்க முடியல. இந்த அளவுக்கு ஒரு பலவீனமான ஒரு டெரரிசம் ஸ்குவாடு ஹீரோ வந்து எந்த தமிழ் சினிமாவும் பார்த்துருக்காது. ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் எடுக்கும்போது அவரோட கேரக்டரை வந்து எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா டிசைன் பண்ணணும், அவருடைய புத்திசாலித்தனத்தை பார்த்து ஆடியன்ஸ் வந்து சீட்டு நுண்ணியில் உட்கார வைக்க வேண்டாமா? அதில் எல்லாத்தையும் கோட்டை விட்டுருக்காரு venkatprabhu. தன்னுடைய ஸ்குவாட்ல ஒவ்வொரு ஆளாக இறக்குறாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு கடைசியில் கிளைமாக்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. அசல ஜீவன் வந்து எம்எஸ் காந்தியை பழி வாங்குறதுக்காகவே வளர்க்கப்பட்டிருப்பார். இவங்க மறுபடியும் ரஷ்யாவில் மீட் பண்ணும்போது உன்னை தேட ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு அப்பா vijay வந்து கதறிக்கிட்டே சொல்லுவார். அதுக்கு மேலே அவர் என்ன சொல்லியிருக்கணும், நீ இறந்துட்டேன்னு ஒரு டெட் பாடி என்கிட்ட காமிச்சாங்க, அதனால தான் உன்னை தேடுறது நிப்பாட்டிட்டேன்னு சொல்லியிருந்தாருன்னா பையன் அப்பவே மனசு மாறி இருப்பாரு, அப்பாவுக்கு எதிராக திரும்பி இருக்க மாட்டாரு. அந்த இடத்துல அப்படியே படமும் முடிஞ்சிருக்குமே. ஆடியன்ஸ் செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஒன்றரை மணி நேரம் சித்திரவதையை அனுபவிச்சிருக்க மாட்டாங்களே. அடுத்து ஜெயராம் வந்து படத்துல ஒரு சாஃப்டான ஒரு ஸ்குவாட் லீடராக தான் வர்றாரு. அவரை கொல்றதுக்கு metro train, bike chasing, jumping இதெல்லாம் தேவையில்லாத அணிகள். வில்லனுக்கு பில்டப் கொடுக்கறதுக்காக சும்மா டயத்தை கடத்திருக்காங்க. அடுத்து நாயகனுடைய கேரக்டர் எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கோ அந்த அளவுக்கு வில்லனுடைய கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப பலவீனமாக சொத்தையா இருக்கு. நீங்க ஜீவன் தான் மெயின் வில்லன்னு நினைக்க வேண்டாம், அவர் அம்பு தான், மோகன் தான் வில்லு. ஸோ மோகன் தான் முக்கியமான வில்லன் இருக்கணும். என்னதான் அம்பு ஃபாஸ்ட்டாக ஷார்ப்பாக பாய்ஞ்சாலும் அந்த அம்பை செலுத்துறது வில்லு தானே. வில்லு நானும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அம்பு வந்து வேகமாக ஷார்ப்பாக செலுத்த முடியும். அப்போ வில்லு வில்லனு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? அப்போ தான் எதிர் விளைவுகள் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் டைரக்டர் கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? பாவம் vijay கையால பின்னந்தலையில அடி வாங்கிட்டு இருக்காரு வில்லன் மோகன். அந்த சீன்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்து தூக்கி விட்டு என்னுடைய மாமா எஸ் எஸ் சுரேந்தர்கிட்ட நன்றி இல்லாமல் நடந்துக்கிட்டீங்களே, அதுக்கு வாங்கிக்கோங்கன்னு vijay மோகன்கிட்ட சொல்லாம சொல்லி பின்னந்தலையில அடிச்சு அவமானப்படுத்த மாதிரி இருந்தது. இதுக்கு மோகனை வந்து vijay சுட்டுக் கொள்ற மாதிரி சீன் வச்சிருக்கலாம். இந்த சீன் உருவாக்கின venkatprabhu மேல எனக்கு ரொம்ப கோபம் வந்தது.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஒரே ஜீவனான அந்த ஜீவன் கேரக்டர் வந்து டிஏஜி தொழில்நுட்பத்தில் உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு தேவையே இல்லாத அணி. Because forty five plus aged Tamil cinema ஹீரோக்கள் vijay மட்டும்தான் எவர் கிரீன் யங் ஹீரோ. அவருடைய அந்த சின்ன பையன் கெட்டப்புக்காக ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் போக தேவையே கிடையாது. அவருக்கு க்ளீன் ஷேவ் பண்ணி ஒரு யங் பையனுக்குள்ள விக்க மாட்டிட்டு நிப்பாட்டினாலே போதுமே, அழகா ஒரு ஜீவன் ரெடி ஆயிடுவார். சும்மா இந்த ஏஐ டெக்னாலஜி டிஏஜி தொழில்நுட்பம்னு தேவையில்லாத வேலை பார்த்து செலவை நல்லா இழுத்து வச்சிருக்காங்க. இதை நான் சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை. படம் முடியும் போது நெக்ஸ்ட் பாட்டுக்கான ஒரு லீடு கொடுப்பாங்க இல்லையா, அதுல ரொம்ப இளமையா மீசே இல்லாத ஒரு vijay காமிச்சிருப்பாங்க. அந்த vijay வந்து ஜீவனா காமிச்சிருந்தாங்கன்னா படம் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? இந்த பாழா போன டெக்னாலஜினால விஜயோடைய அந்த அட்டகாசமான ஒரு வில்லனிச நடிப்பை வந்து நம்மளால ரசிக்கவே முடியல, நம்மளால கனெக்ட் ஆகவும் முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப செயற்கை ஆக்கிட்டாங்க அந்த கேரக்டர் வந்து. அடுத்த படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக்குகள். vijay ரஷ்யாவுக்கு வர்றாரு, பையனை தேடுறாரு, கண்டுபிடிக்கிறாரு, ஒரு பயங்கரமான சேசிங் நடக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஃபோன் அடித்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால பிரசாந்த் உடனே இந்தியாவிலேருந்து கிளம்பி ரெண்டு மணி நேரத்தில் ரஷ்யா வந்துடுறாராம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
தாய்லாந்துக்கு ஃபேமிலி டூர் வரும்போது இளையராஜாவுடைய சொர்க்கமே என்றாலும் பாட்டெல்லாம் வருது. லாஜிக்கலாக ஓகே, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஃபைட் சீனுக்கெல்லாம் அந்த பாட்டோட ஹம்மிங் பிஜிஎம் எதுக்குங்க? கிளைமாக்ஸில் ரெண்டு விஜய்க்கும் பயங்கரமாக சண்டை நடக்கும்போது கிரிக்கெட் மேட்ச் கமெண்ட்ரி ஓடிட்டு இருக்கு. அது ரொம்ப அபத்தமாக இருக்கு. கொஞ்சம் கூட அந்த கமெண்ட்ரி வந்து ஃபைட் சீன் கூட கனெக்ட் ஆகவே இல்லை. இந்த ரெஃபரன்ஸ் வந்து இவங்க வந்து மலையாள சினிமாவோட ஜெய் ஜெய் ஹோல இருந்து எடுத்திருக்காங்க. அந்த படத்தில் பேசில் ஜோசப்பும் அவரோட மனைவி அவரோட தர்ஷனா ராஜேந்திரனும் கராத்தே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ஃபுட்பால் மேட்சுக்கான கமெண்ட்ரி வரும். ஆனால் அந்த ஃபுட்பால் மேட்சுக்கான கமெண்ட்ரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கான அந்த ஃபைட்டுக்கு வந்து அப்படியே நூறு பர்சன்ட் கனெக்ட் ஆகும். ஆடியன்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் இங்கே அப்படி சுத்தமாக இல்லையே. வெங்கட் பிரபு வந்து சீன்கள் கிடைக்காம மூணு மணி நேரம் படம் ஓட்டணும்னு பழைய ஹிட்டு பட ரெஃபரன்ஸ் எல்லாம், அதாவது கில்லி பட சீன்கள், மங்காத்தாவோட இனிமேல் சத்தியமாக குடிக்க மாட்டேன்னு சொல்கிற அந்த அஜித்தோடைய டைலாகு, சிவகார்த்திகேயன் மகேந்திர சிங் தோனியோட என்ட்ரி, vijay போகிற காதலின் தீபம் ஒன்று ரஜினி பாட்டு, மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் இல்லைங்கிற தொடங்குற கமலஹாசனுடைய டைலாகு, மங்காத்தா பட பிஜிஎம், இதெல்லாம் அந்தந்த நடிகர்களுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காக எடுத்திருக்காருன்னு சொல்றதா, இல்லை திரைக்கதை ரொம்ப பலவீனமாக இருக்கிறதுனால டைம் பாஸ் பண்ணுறதுக்காக எடுத்திருக்காரான்னு தெரியல. இந்த படத்தில் வெங்கட் பிரபு வந்து மக்களை சோதிச்சது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான நபருக்கு ஒரு பெரிய சோதனை, அதாவது அக்னி பரீட்சை வச்சிருக்காரு. அவர் யாருன்னா நம்ம இசைஞானி இளையராஜா தான். எப்படி இளையராஜா இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு எதிராக காப்பிரைட் கிளைம் பண்ணாரோ அதே மாதிரி இந்த படத்துல காதலின் தீபம் ஒன்றைய பாட்டையும் சொர்க்கமே என்ற பாட்டை யூஸ் பண்ணதுக்காக vijay பாடுறதுனால அவர் மேல கேஸ் போடுவாரா, இல்ல தன்னுடைய தம்பி பையன் வெங்கட் பிரபு மேல கேஸ் போடுவாரா, இல்ல மனுநீதி சோழனா மாதிரி தன்னுடைய சொந்த மகன் யுவன் சங்கர் ராஜா மேலே கேஸ் போடுவாரான்னு தெரியல.
I'm waiting.
பா முடியல, ஒரு வழியாக ரேட்டிங் வந்துடுவோம். படத்தில் மாரல் வேல்யூன்னு ஒன்று லென்ஸ் மைக்ராஸ்கோப் வச்சு தேடி கிடைக்காதனாலையும் அந்த ஜெயிலர் வால்டர் வெற்றிவேல் தங்கப்பதக்கத்தோட மாரல் வேல்யூ அப்படியே வச்சதுனாலையும் அதை வந்து கணக்கில் எடுத்துக்கிட முடியாது. படத்தில் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, கண்டென்ட் ரொம்ப பழசாக பலவீனமாக இருக்கிறனாலையும் காஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டு, டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கிறனாலையும் படத்துக்கு வந்து ஐந்துக்கு வந்து இரண்டு புள்ளி ஐந்து ஸ்டார்கள் கொடுக்கலாம். இப்போ இந்த ரிவ்யூ நான் அப்ளை பண்ணுற நேரத்தில் இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து டெர்மினேட் பண்ணியிருக்கலாம். அப்படியே ரிஸ்க் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க வீட்டில் தனியாக உட்காந்து ஆயுத பூஜை அன்னைக்கு சன் டிவியில் போடும்போது பார்த்துக்கோங்க. மொத்தத்தில் the goat the wastest of alls டைம்னு சொல்லி இந்த விமர்சனத்தை முடிச்சுக்கிறேன்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்லம்.